எனதருமை கும்பராசி என்பர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது அப்படின்னு இப்ப astro palangal வாயிலாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன். இது வரைக்கும் astro palangalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்களாக நீங்கள் இருந்தால் astro palangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் இது உபயோகமாக அமையட்டும். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறார். அன்னைக்கு காலையில அமாவாசை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. யோகம் மரண யோகம். அதாவது குரோதி வருடம், தமிழ் வருடத்துல எப்பங்க பெயர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் பதினைந்தாம் நாள் பெயர்ச்சி அடைகிறது. அப்படி பெயர்ச்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார். இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுக்கு வந்து தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நிறைய நுழைகிறாரு. இது கால புருஷனுடைய நிறைவு ஸ்தானம். மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீன ராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான். ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே இப்போது மாறும். ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது, இப்படித்தான் என்னுடைய பிரஜைகளை நான் நடத்துவேன் என்ற ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும், கட்டமைப்பே மாறும். ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பை வச்சிருப்பார். இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் ஒர்க்கிங் நேரம் அப்படின்னு இருக்கும். எல்லாமே மாற்றி விட்டுருவாரு சனி பகவான். அப்படி ஏடா கூடமா நடக்குதும்பாங்க பாருங்க, அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும். அதுலயும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க. அந்த சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது சனியோடு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், சூரியன் சஞ்சரிக்கிறார், ராகு சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த கிரகங்கள் உட்கார்ந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சந்திரனும் அங்கதான் இருக்கார். சனியோடு இன்னும் நாலு கிரகங்கள் சேர்ந்து அங்க அமர்ந்திருக்கிறார்கள் மீன ராசியில. ஐந்து கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க.
சாகா வரம் தான் கேட்கிறோம், சச்சரவின்றி வாழ வரம் தான் கேட்கிறோம் அந்த சனி பகவான்கிட்ட. அந்த சனி பகவான் இப்ப மீன ராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள், மாற்றங்கள், பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வந்து வருட பலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், உலகளவுல பல பாதிப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென்னாடு, தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க, பாண்டி நாடுன்னு சொல்லுவோம். அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும். இயற்கை சீற்றங்களோ, வறட்சியோ, இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ, பொதுமக்களுக்கு பாதிப்போ, கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதுவும் சனி சூரியன் சேர்கிறது என்றால் ஆள்வோருக்கு பிரச்சனை உலக அளவிலே, அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும். எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை சனி பகவான் தரப்போகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கே, அவர் உங்க ராசியிலே தாங்க பயிற்சி அடைகிறார். உலகமே காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அவங்க ராசிக்கு என்ன ஆயிருமோ, என்ன நடக்க போகுதுன்னு காத்திருக்காங்க பாருங்க. உண்மையில கவனமா பார்க்க வேண்டிய ஆட்கள் நீங்க தான். ஏன்னா சனி பகவான் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு தானே தெரியும். நீங்க தான் கடந்த ரெண்டரை வருஷமா அனுபவிச்சிருக்கீங்க. இரண்டரை ஆண்டு காலமா உங்க வீட்டுல கும்ப ராசியில சம்பளம் போட்டு உட்கார்ந்துட்டாருல சனி பகவான். கும்ப ராசி தானுங்க அவருக்கு மூலத்திரிகோண வீடு. நீங்க அவர் ராசிக்காரங்க, அவர் ஆளு நீங்க, அதை புரிஞ்சுக்கிடுங்க. என்னங்கய்யா அவர் ஆளுங்கிறீங்க, ஆனாலும் சில சோதனைகள் வந்துருச்சே அப்படிங்கிறீங்க, அதெல்லாம் உண்மை. என்ன இருந்தாலும் இந்த சனி பகவான் பாருங்க, தன்னுடைய வீட்டை சேர்ந்தவர்களுக்கு பெரிய பிரச்சனை பண்ணாதுங்கிறாரு. இப்ப இந்த சனி பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு எப்படிப்பட்டவர், உங்க ராசிக்கும் உங்க விரயஸ்தானத்துக்கும் அதிபதி. காசு பணம் தங்காம போகுதுங்க அப்படின்னு ஒரு கும்பராசிக்காரர் சொன்னா அங்க சனி பகவானுடைய பங்களிப்பு இருக்கும். தொட்டதெல்லாம் எனக்கு விரயமாகுதுங்கன்னு ஒரு கும்பராசிக்காரர் சொன்னா அங்க சனி பகவானுடைய பங்களிப்பு இருக்கும். ஐயா நான் வெளிநாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க, சூப்பரா வாழறங்க அப்படின்னு சொன்னா அங்க சனி பகவான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சனி பகவான் உங்க ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானமான இரண்டாவது ஸ்தானத்திற்கு வருகிறார். அற்புதமான நேரம். எதனாலங்க இது அற்புதம்? இந்த சனி பகவான் பயிற்சி அடையக்கூடிய ஸ்தானம் இருக்கு பாருங்க, அந்த ஸ்தானாதிபதியை பாருங்க. குருதான் ஸ்தானாதிபதி. அந்த ஸ்தானாதிபதியுடைய பார்வை மே மாதத்திலிருந்து உங்கள் மீது விழப்போகிறது ஓராண்டுக்கு. உங்க குடும்பத்துல மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுக்காமல் இந்த சனி பகவான் செல்ல மாட்டார். மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்குங்க கும்பராசிக்காரங்க குடும்பத்துல, எழுதி வச்சுக்கிடுங்க.
என்ன நன்மைங்க வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்க. குடும்பத்துல வருமானம் கம்மியா இருக்கு வச்சுக்கிடுங்க. நிறைய பொருளாதார தட்டுப்பாட்டுல கும்பராசிக்காரங்க கண்டிப்பா இருந்துகிட்டு இருப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலை, விலைவாசி கூடி போச்சு, நாடு நிலைமை அப்படி ஆகி போச்சு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது சிரமமா இருக்கு, குடும்பத்தை நடத்துறது சிரமமா இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட புலம்பல்களோடு நீங்க இருக்கீங்க. அப்படி சொல்லிக்கிட்டு தான் கும்பராசிக்காரங்க எங்கிட்ட வாரீங்க பாக்குறதுக்கு. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி நடக்க போது பாருங்க. அந்த குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த குரு பகவான் தான் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு போய் உங்களை பார்க்க ஆரம்பிப்பார் பாருங்க. அப்போ இந்த சனி பகவானால் பலத்த நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட துவங்கும். சனி அமர்ந்த வீட்டுக்குரியோன் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். மிகப்பெரிய பொருளாதார யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள், அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அற்புதமான ஒரு யோகம், பொருளாதார யோகம் காத்திருக்குங்க உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம் காத்திருக்கு. இதுவரைக்கும் இருந்த பற்றாக்குறை நீங்க இன்னும் பற்றாக்குறைங்கிற வார்த்தையே இருக்காது. இரண்டாவது நல்ல விஷயம் என்ன? குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர் ஒருவர் வந்து சேருவார். உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வரனே கூடி வரல வச்சுக்கிட்டுங்களேன், இப்ப திருமணத்துக்கு வரன் கிடைச்சிரும். உங்க மகனுக்கு வரன் பாக்குறீங்க, உங்க மகளுக்கு வரன் பாக்குறீங்க, சரியான வரன் தகையல, இப்ப திருமணத்துக்கு சூப்பர் வரன் அமையுங்க, நல்ல வரன் அமையும். கல்யாண தடை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசி குடும்பங்களில் கல்யாண தடை நீங்கும். என் பொண்ணு கல்யாணமே வேணாங்கிறா, என் பையன் கல்யாணமே வேணாங்கிறான் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ருவாங்க. ஏதோ சரியா வரன் கிடைக்கல, மனசு நொந்து போய் ஒரு வார்த்தை சொன்னேன், அதை உண்மைன்னு வச்சுக்கிட்டு இன்னுமா நீங்க பொண்ணு பார்க்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்டுவாங்க. உங்க பையன் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டு, உங்க பொண்ணு உங்கள்கிட்ட வந்துக்கிட்டு கேட்கும், ஏதோ நல்ல வரன் இருந்தா பார்க்க வேணாம்னு நான் சொன்னேன், ஏதோ நான் ஒரு விரக்தியில் பேசிட்டேன், அதெல்லாம் போய் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு அப்படின்னு போயிடுவாங்க. அப்ப நல்ல வரன் கூடி வரும், அழகா திருமணத்தை முடிச்சிருவீங்கல்ல கும்பராசிக்காரங்க, சூப்பரா இருப்பீங்க. அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காது, நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னும் ஆபீஸ்ல ப்ரமோஷனுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுப்பாருங்க சனி பகவான். அவர் ஸ்தான பலம் அப்படி இருக்கு, அதை புரிஞ்சுக்கிடுங்க. அவர் ஸ்தானாதிபதியுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கும்.
இந்த சனி பகவான் பயிற்சி அடையக்கூடிய அந்த நாள்ல ரேவதி நட்சத்திரம், சனிக்கிழமை பயிற்சி. அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி. செயற்கை முறை கருத்தரித்தல்லையாவது குழந்தை பிறக்கும் ஐயா உங்களுக்கு. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. செய்தொழில் விருத்தி அடையும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு சூப்பரா கூடி வருது. அநியாயமா படிப்பு தடைப்பட்டு போயிருந்துச்சே, இப்ப படிப்பு கூடி வருது உங்களுக்கு. நல்ல யோகம் இல்லை இதெல்லாம். ஆபீஸ்ல முக்கியமான பதவி கிடைக்கும், ஒரு தடப்பட்டு பிறகு பதவி கிடைக்கும். எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய பொன்னான நேரம். குடும்ப வாழ்க்கை அமைதியா அமைய போகுது, சந்தோஷமா அமைய போகுது, செல்வ செழிப்பு கிடைக்க போகுது. நல்லா இருக்குங்க, எல்லாம் இருக்குங்க. இருந்தாலும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா பேச்சுக்களை கவனமா பேசணும். பிறருடைய சாபத்தை வாங்கிடக்கூடாது. நீங்க பேசுற பேச்சுல பெத்தவங்க சாபத்தையும் மத்தவங்க சாபத்தையும் வாங்கிடக்கூடாதுங்க. அது உங்களை மட்டும் இல்லை, உங்க சந்ததியும் பாதிச்சிடும். யாரையும் மனம் நோக பேசாதீங்க, அதுல மட்டும் கவனமா இருங்க. கும்பராசிக்காரங்க மேல உலகம் சொல்ற குறை அதுதானங்க. நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறோம், சடார்னு ஒரு வார்த்தையை பேசிடுறாங்க, மனசு நோக விட்டுறாங்க, சாபத்தை வாங்கி கட்டிக்கிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. பிறரை மனம் நோக விடாதீர்கள். அதில் மட்டும் கும்பராசிக்காரங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எல்லா திறமையும் இறைவன் உங்களுக்கு கொடுத்தான். உங்களுக்கு அம மன அமைதியும் இந்த சனிப்பெயர்ச்சியில் கிடைக்க போகுது கிடைக்க போகுது. பேச்சுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். வாழ்த்துக்கள். இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல இன்னும் நன்மைகள் பெருகணும். நான் என்ன செய்தாங்க எங்களுக்கு இந்த நன்மை நடக்கும் அப்படின்னு சொன்னா, காவல் தெய்வம் இருக்கு பாருங்க. காவல் தெய்வம், கிராம தெய்வங்கள், இந்த தெய்வங்களுக்கு அந்த கோயில்கள்ல புனருத்தாரணம், பூஜைகள், கும்பாபிஷேகம் இவைகள்லாம் நடக்கு நடப்பதற்கு உங்களால் ஆன விஷயங்களை செய்யுங்க, கைங்கரியம் பண்ணுங்க, உங்களாலான இயன்ற உதவிகளை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்களுடைய நோக்கங்கள் எல்லாம் சிறப்புறும். அற்புதமான சனிப்பெயர்ச்சி அந்த காலம் அமையும்.